தமிழ்நாட்டுல மழை வாய்ப்புகள்லாம் எப்படிங்க இருக்கு அப்படின்னு சொல்லி பலரும் கேட்டிருந்தீங்க. அதுல ஒரு சில பேர் மட்டும்தான் எங்க ஊர்ல மழை வருதுன்னு சொல்லி கமெண்ட் போட்டிருந்தாங்க. ஆனா நிறைய பேர் எங்க ஊர்ல இப்ப மறுபடியும் மழையவே காணோம், எங்க போச்சுன்னே தெரியல, ஒரே வெயிலா வந்துகிட்டு இருக்கு மதியானம், மாலை மற்றும் இரவு நேரத்திலையும் சரியாவே எங்க ஊர்ல மழையும் வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லி ஒரு சில பேரும் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதனால எந்தெந்த மாவட்டத்துல மழை வரும், எங்கெல்லாம் மழை வராது அப்படிங்கிற தகவலை நீங்க வந்து தெளிவா தெரிஞ்சுக்கணும்னா கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டா மட்டும்தான் முடியும். ஏதோ ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் கேட்டுட்டு அப்படியே போயிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா எந்த ஊர்ல மழை வரும், எங்க மழை வராது, எப்போ மழை வருங்கிறதையும் உங்களால தெரிஞ்சுக்க முடியாது. அதனால தயவு செஞ்சு கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேளுங்க. எப்போ மழை வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. நிறைய பேர் உங்க மாவட்டத்தின் பேரை கமெண்ட்ல போடுறீங்க. நம்ம தினந்தோறும் பார்த்துட்டு தான் இருக்கிறோம் உங்க கமெண்ட் செக்ஷன்ல. அதுல சில பேர் வந்து எங்க ஊர்ல சரியாவே மழை வரலங்கிறதையும் நீங்க தெரியப்படுத்திருந்தீங்க. கண்டிப்பா இப்ப நம்ம மாவட்ட வாரியா பார்க்க போறோம். ஒவ்வொரு மாவட்டங்களிலும் எப்போது கனமழை, எந்த நாள்ல நமக்கு மழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும் அப்படிங்கிறதையும் மிக தெளிவா நம்ம பார்க்கலாம். நீங்க மறக்காம ஒரு லைக்கை போடுங்க. எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறவங்க உங்க நண்பர்கள், உறவினர்கள் அவங்களுக்கும் நீங்க தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. சரி, மழை எப்பங்க வரும் தமிழ்நாட்டுல? டெய்லி வந்து எங்களுக்கு வானம் மேகமூட்டமா இருக்குது. ஆனா மழை மட்டும் எங்களுக்கு வரவே மாட்டேங்குது. மேகக்கூட்டங்கள்லாம் அதிகமா வர மாதிரி தெரியுது. ஆனா மழை மட்டும் எங்களுக்கு சரியா வரல அப்படிங்கிற கமெண்ட்ஸ் தான் நமக்கு ரொம்ப அதிகம் கடந்த நாட்கள்ல. சரி, இப்போ நம்ம மாவட்ட வாரியா நம்ம பார்த்துடலாம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டத்துல மழை விட போறது கிடையாது. இரவு, நள்ளிரவு, அதிகாலை இந்த 3 நேரத்துக்குள்ளதான் நமக்கு மழை அப்படிங்கிறது இருக்க போகுது. காலையில மழை கிடையாது, பகல்ல மழை கிடையாது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல. அதனால நீங்க தெளிவா புரிஞ்சுக்கோங்க. 6 மணி அல்லது 7 மணிக்கு மேல படிப்படியா நமக்கு மழையினுடைய தீவிரம் மாலை நேரங்கள் அப்புறம் தான் நமக்கு மழை வாய்ப்புங்கிறதே கணிசமா அதிகரிக்க தொடங்கும். அதுல சில பகுதிகளில் இரவு 10 மணி, 11 மணிக்குமே கூட மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்கலாம். சில இடங்கள்ல பலமான காற்றுடன் கூடிய கனமழையும் பதிவாகிறோம். அப்போ நமக்கு ஏங்க எங்க மட்டும் மழை வருது, எங்க ஊருக்கெல்லாம் மழையே வரமாட்டேங்குதுன்னு சொல்லி அது ஒரு சில பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நிச்சயமா அந்த கமெண்ட் பத்தி நம்ம பேசிடலாம். முதலாவதாக இந்த சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டத்துல அடுத்து வரக்கூடிய 3லிருந்து 4 நாட்கள் இரவு நேரத்துல மட்டும் நீங்க உஷாரா இருந்தா போதும். மற்றபடி வந்து பகல் நேரங்கள், காலை நேரங்கள்லாம் வழக்கம் போல நீங்க உங்க வேலையை பார்க்கலாம். இரவு மற்றும் நள்ளிரவுல மட்டும்தான் இந்த மழையினுடைய தீவிரம் அப்படிங்கிறது சற்று கணிசமா அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. சில இடங்கள்ல மாலை 6 மணிக்கு பிறகு பரவலாக நமக்கு மழை பொழிவையும் பார்க்க முடியும். அப்ப மற்ற மாவட்டங்கள் என்னங்க ஆச்சு அப்படிங்கிறதையும் மிக தெளிவா நம்ம பார்த்துடலாம். அதனால தமிழ்நாட்டுல ஒரு சில மாவட்டங்கள்ல மட்டும்தான் இந்த பரவலான மிதமான மழையிலிருந்து கனமழை அப்படிங்கிறது நமக்கு பதிவாகும். வட தமிழக கடலோர மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மீதமுள்ள பகுதிகள் கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில, அதுக்கப்புறம் விழுப்புரம் மாவட்டங்கள், இங்கெல்லாம் நமக்கு வானம் ஓரளவு மேகமூட்டமா இருக்கும். கனமழை வருமானா கனமழை வர வாய்ப்பு கிடையாது. ஏதாச்சும் சில இடங்கள்ல சாரல் மழை இல்லைன்னா ஒரு மிதமான மழை மட்டும் எதிர்பாருங்க. பெருமளவு நமக்கு கனமழையினுடைய தீவிரம் கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சியில எதிர்பார்க்க வேண்டாம்.
அடுத்ததாக வட தமிழக உள் மாவட்டங்களுங்க. உள் மாவட்டங்கள்ல கரூர், நாமக்கல்லாம் ரொம்ப எதிர்பார்ப்புகள் அதிகமா இருக்கு. கண்டிப்பா எங்க ஊர்ல மழை வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இப்போதைக்கு நமக்கு மழை வாய்ப்பு ரொம்ப குறைவா இருக்கு. மழை வந்து நம்ம பெய்யாதுன்னு கூட நம்ம சொல்லிடலாம். கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடுல அதிகபட்சம் நமக்கு மழை கிடையாது. சேலத்துல வேணா ஏதாச்சும் சில இடங்கள்ல ஒரு மிதமான மழை அல்லது சாரல் மழை அல்லது ஒரு மிதமான மழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். சேலம் மாவட்டத்துல இந்த ஆத்தூர், தலைவாசல், வாழப்பாடி, அதுக்கப்புறம் சேலத்துல மேட்டூர், எடப்பாடி பகுதிகள், தம்பம்பட்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், இங்கெல்லாம் ஏதாச்சும் சில இடங்கள்ல அவ்வப்போது வேணா ஒரு மிதமான மழை எதிர்பார்க்கலாம். மற்றபடி வந்து நாமக்கல், ராசிபுரம், திருச்செங்கோடு, இந்த கரூர், பஞ்சப்பட்டி பகுதிகள் இங்கெல்லாம் நமக்கு வந்து மழை பொழிவு ரொம்ப அதிகமா வரும்லாம் கொஞ்சம் எதிர்பார்க்க வேண்டாம். வானம் ஓரளவு நமக்கு மேகமூட்டமா இருக்கும் சில சமயங்கள்ல. அப்படி இல்லைன்னா பகல் நேரங்கள்ல உங்களுக்கு லேசான வெயிலும் காணப்படும். கிருஷ்ணகிரி, தருமபுரியில ஒரு மிதமான மழைக்கான வாய்ப்பு இருக்கு. ஒரு லேசானது முதல் மிதமான மழை வரைக்கும் அவ்வப்போது பதிவாகும். பெரும்பாலான நேரங்கள் வானம் மேகமூட்டம். வேலூர்ல மிதமான மழை வர வாய்ப்பு இருக்கு. ராணிப்பேட்டை மற்றும் திருப்பத்தூர்லயும் சில சமயங்கள்ல ஒரு லேசானது முதல் மிதமான மழை தான். அப்போ கனமழைன்னு எடுத்துக்கிட்டோம்னா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு. மற்றபடி மற்ற மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமா இருக்கும். அடுத்ததா நம்ம டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள் பத்தி நம்ம பேசி ஆகணும். நம்ம டெல்டா மாவட்டத்துல நிறைய பேர் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை, திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில அதிகமான பேர் வந்து பாக்குறீங்க. நம்ம ஒவ்வொரு நாளும் வானிலை அறிக்கை கேட்டுட்டு இருக்கீங்க இந்த மாவட்டத்திலிருந்து. ஏன்னா டெல்டா பகுதிகள் ஏற்கனவே மேட்டூர்ல நமக்கு நீர் வரத்துங்கிறது இன்னும் அதிகரிக்க தொடங்கல. அது மட்டும் இல்லாம எங்களுக்கு எப்போ காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் கனமழை வரும் அப்படின்னு சொல்லி நம்ம டெல்டா மக்கள் நம்ம தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர்ல இருந்து கேட்டிருந்தாங்க. கண்டிப்பா நம்ம தொடர்ந்து பார்க்கலாம் எந்தெந்த மாவட்டத்துல மழையினுடைய தீவிரம் வந்து ரொம்ப அதிகமா இருக்கும் அப்படிங்கிறதையும் மிக தெளிவா நம்ம பார்க்க போறோம். டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள். ஆகவே டெல்டா மாவட்டத்துல எல்லா இடங்களுக்குமே கனமழை வருமா? கண்டிப்பா எல்லா பகுதிகளுக்கும் கனமழைக்கான வாய்ப்புகள் இப்போதைக்கு கிடையாது. ஆனா இன்னும் ஒரு நாள் இருக்கு. நிச்சயமா இந்த பருவமழை வந்து இப்படியே இருந்துராது. கடைசி வரைக்கும் மழை இல்லாமலேயே நம்ம டெல்டா மாவட்டங்கள்ல இருந்துராது. ஒரு நாள் நமக்கு மழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும். அந்த வரக்கூடிய நாட்கள்ல, இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு வந்து அறிவிக்கப்படும். இப்போ அடுத்தபடியாக நம்ம தென் மாவட்டங்கள் பத்தி பேசலாம். அப்போ டெல்டாவில் மழை இல்லையா? ஆமாங்க, தற்போதைக்கு மழை வாய்ப்பு கிடையாது. வரும் நாட்கள்ல உங்களுக்கு எந்த தேதியில மழை வருங்கிறத அறிவிக்கப்படும். தென் மாவட்டத்துல மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டோம்னா இந்த திருநெல்வேலி, தூத்துக்குடியில மட்டும் ஒரு மிதமான மழை பொழிவு எதிர்பாருங்க. மதுரை, திண்டுக்கல், ராமநாதபுரம், விருதுநகர்லாம் வானம் மேகமூட்டம் தான். அந்த அளவிற்கு நமக்கு பெருசா ஒன்றும் மழை சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை. ஏன்னா நமக்கு மழையினுடைய தீவிரம் இந்த இடங்கள்ல சற்று குறைவாக இருக்கு. வானம் ஓரளவு மேகமூட்டமா இருக்கும் மாலை நேரங்கள்ல. கன்னியாகுமரியில மிதமான மழை வாய்ப்பு, திருநெல்வேலி, தூத்துக்குடியில ஒரு மிதமான மழை வாய்ப்புகள். நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசியில சில சமயங்கள்ல வானம் மேகமூட்டம், சில சமயங்கள்ல ஒரு மிதமானதுல இருந்து கனமழை பகுதியாக ஆங்காங்கே பதிவாகும்.
அப்போ நமக்கு இதுதான் வானிலை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் அடுத்து வரக்கூடிய 3 முதல் 4 நாட்களுக்கு இருக்க போகுது. ஆகவே ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து மிக தெளிவான வானிலை அறிக்கை நம்ம சொல்லிட்டு இருக்கோம். தென்மேற்கு பருவமழை வந்து மகாராஷ்டிரா மற்றும் கர்நாடகா மாநிலங்கள்ல தீவிரமடையும். ஏன்னா அடுத்து வரக்கூடிய வாரங்கள்ல ரொம்ப தீவிரமான மழை இருக்கு. ஏற்கனவே கர்நாடகாவில் மிக கடுமையான மழை பொழிவு கடலோர மாவட்டங்கள்ல பதிவாக ஆரம்பிச்சிருக்கு. மகாராஷ்டிராவிலையும் மழை விடலைங்க, அங்கேயும் நமக்கு தீவிரமான மழை பொழிவு எல்லாமே பதிவாகிட்டு இருக்கு. கேரளா பகுதிகளிலும் விட்டு விட்டு மிக கனமழை தீவிரமாகிட்டே தான் இருக்கு. அதனால கேரளா, கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா மாநிலங்கள்ல எங்கேயுமே நமக்கு பருவமழை வந்து ரொம்ப குறைவா இல்லை. எல்லா இடத்துலையும் மழை தீவிரமாகிட்டே இருக்கு. சீக்கிரமாகவே நம்ம வந்து இந்த தமிழ்நாடு, ஆந்திரா, வடக்கு ஆந்திரா பகுதிகள், கேரளா, கர்நாடகா பகுதிகளில் இந்த மாநிலங்கள் முழுவதுமாகவே நமக்கு தீவிரமான மழையானது பதிவாக ஆரம்பிச்சிடும். தமிழக கேரள எல்லையோர பகுதி, தமிழக கர்நாடக எல்லையோர பகுதி மற்றும் தமிழக ஆந்திர எல்லையோர பகுதிகளில் மிக கனமழை கண்டிப்பாக இருக்கு. நேற்றைக்கே நம்ம சித்தூர், அப்புறம் திருப்பதி, நெல்லூர் இது போன்ற ஆந்திர பகுதிகள் இங்கெல்லாம் நமக்கு வந்து கனமழையினுடைய தீவிரம் ரொம்பவே அதிகமாக இருந்துச்சு. ஒவ்வொரு நாளும் இந்த பகுதிகளில் பதிவாயிட்டு இருக்கு. தமிழக ஆந்திர எல்லையோர பகுதிகளில் நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவு ஒவ்வொரு நாளும் நமக்கு வந்து பதிவாயிட்டு இருக்கு. அதனால தான் இந்த திருவள்ளூர் மாவட்டங்களை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், இரவுல உங்களுக்கு வந்து மழை வரும். திருவள்ளூர் மாவட்டத்தில் இந்த இரவு நேரங்களில் உங்களுக்கு மழை வர காரணம் இந்த ஆந்திர பகுதிகளிலும் நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அதை தொடர்ந்து கும்மிடிப்பூண்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், இந்த சென்னையினுடைய வடக்கு பகுதிகள், திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய வடகிழக்கு பகுதிகள் எல்லாமே நமக்கு மழையினுடைய தீவிரம் அப்படிங்கிறது அதிகமாக தொடங்கியிருக்கு. இது ஆரம்பம்தான். இன்னும் அடுத்து வரக்கூடிய நமக்கு திங்கட்கிழமை மற்றும் செவ்வாய்க்கிழமைகள் வரைக்குமே இந்த மழையினுடைய தீவிரம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அடுத்த வாரம் வரைக்கும் இந்த மழை தொடர வாய்ப்பு இருக்குது. அதனால ஒரு குளிர்ச்சியான ஒரு சூழ்நிலை கடலோர மாவட்டத்தில் சில இடங்களை நம்ம தொடர்ச்சியாக நம்ம எதிர்பார்க்கலாம். எல்லாருமே நீங்கள் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.